ரேடியோ மிர்ச்சியில் நான் வேலைக்கு செய்யும் போது ஹேய் என்னடா நீ இப்படி மோலம் இல்லை இந்த மாதிரி பேசினுக்கிற எனக்கு என்னப்பா இதுக்கு முன்னாடி சாவு தூப்போ பணம் தூக்கி இல்லையா அப்படின்றாங்க ஏன் என்ன இப்போ இப்படி பேசுனா என்ன உங்களுக்கு அப்படின்னா இப்படி தான் இப்படி பேசக்கூடாது ரேடியோவில் என்ன தோனி வீட்டில் ஆணி அச்சுட்டாங்க இப்படி பேசுகிறேன் இப்படி தான் நான் பேசினிருந்தேன் ஏன்னா நான் மெட்ராஸ் பையன் நான் இங்கே தான் வளர்ந்துருக்கேன் என்ன இது ஐயா அதுதான் காலி ஆகிடும் அந்த சும்மா சும்மா அது கெட்ட வார்த்தை டப்புன்னு வருது பாரு அது மாதிரி இப்படிதான் இருந்து இப்படிதான் இருக்கு சாதாரணமாவே ரேடியோல எப்பயாவது தெரியாம ரொம்ப வருஷம் முன்னாடி எனக்கு நடந்தது இல்ல எனக்கு ரேடியோ வந்து சொல்லி கொடுத்தது வந்து மிர்ச்சி செந்தில் அப்படின்னு ஒருத்தர் சரவணன் மீனாட்சி சீரியல் எல்லாம் அவர் வந்து என்னோட ஹெட் அவர் கூட வேலை பண்ணது மிர்ச்சி சிவா இன்னொரு கொலீக் வந்து தர்புகா சிவா அந்த முதல் முனி முடிவு டைரக்டர் ஸோ இதை எங்கிட்ட செந்தில் சொல்லியிருக்காரு என்னென்னா ஒரு வாட்டி இந்த தர்பூக்கா சிவாவும் மிர்ச்சி சிவாவும் சேர்ந்து ஒரு ஷோ பண்ணுவாங்க அப்போ அந்த டைமில் ரேடியோவில் அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க மைக்கு ஆன் பண்ணாமே மைக் ஆஃப் பண்ணாமே அவங்கக்குள்ளே ஏதோ பேசிகிட்டு இருந்திருக்காங்க அதில் வந்து லைட்டாக கெட்ட வார்த்தை வந்துடுச்சு அப்போ வந்து சூர்யா சார் தான் வந்து செந்தில் கால் பண்ணி செந்தில் அந்த சிவாவை மைக் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிட்டு பேச சொல்லுங்க அப்படின்ற அப்போ வெளில போயிருக்கு ஸோ நான் கெட்ட வார்த்தைலாம் பேசுனது கிடையாது

மேடம் மேடம் நான் இது மாதிரி சொல்லிட்டேன் மேடம் என்ன இப்படி சொல்லிட்டீங்க இருங்க உங்களுக்கு மெயில் அனுப்புறேன்ட்டு மெயில் அனுப்பிச்சிட்டேன் அதுக்கு அதுக்கு உங்களுக்கு தெரியாது பட் கெட்ட வார்த்தை பேசுனது இல்லை இப்ப நான் பேசுறதே இல்ல ரொம்ப வருஷமா

வைஃப் வந்து গার্ল இருக்கும்போது ஒரு ஃப்ளோல அவங்க முன்னாடி ஏதாவது கேட்ட வார்த்தை பேசி தொக்க மாட்டீங்களா இல்ல நான் என் வைஃப் கூட என்ன வேற ஆளாவா இருக்க முடியும் நாங்க ஒரே கிளாஸ் படிச்சோம் நான் எப்படிதான் அப்படிதான் கிளாஸ்லயே அப்படிதான் எல்லாரும் ஏய் அவள தான் உன அப்படியே அசிசிமா பேசும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க எது டக்குன்னு வரோம் அதான் சொன்னேனே சென்னையில இருந்து அதுதான் எல்லாத்துக்கும் அதுதான் வச்சு பேசுறாங்க இந்த மாதிரி நேரத்துல வீரனுக்கு என்ன தெரியுமா சொல்லுவாங்க பாத்துக்கலாம் அந்த இதுதான் அதுதான் நம்மளோட அதுதான் எல்லாத்துக்கும் ஏன்னா நான் நான் என்னோடய ஃப்ரெண்ட் சர்க்கிள் எல்லாேருமே இப்படி தான் பேசுவாங்க நான் ஆறாவது படிக்கும்போது தீபக்னு ஒரு பையன் எங்கள் ஃப்ளாட்டில் இருந்தான் என்னை கெட்ட வார்த்தை திட்டான் நான் உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டேன் என்ன போய் கெட்ட வார்த்தை திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டாவது நானே தீபக் அப்படி தான் கொடுவேன் வச்சுக்கோ அப்படின்னா ஸோ எயித்து நைன்த்துலேருந்து ஆரம்பிச்சது அப்படியே பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட்டேன் அன் இப்போ இல்லைன்றது எனக்கு சாதாரண விஷயம் தாங்க இப்போ நீங்கள் வட சென்னையில் போடுற பேசுகிறாங்க பேசுகிறாங்க இல்லை இந்த பட இந்த வெற்றிமாறன் படத்தெல்லாம் கெட்ட வார்த்தை பேசுவாங்க அப்போலாம் நான் மீன் பார்ப்பேன் அப்படி தான் நாங்கள் பேசுவோம் ஆமாண்ணா இங்கே பின்னாடி கிராமம்ல இருந்திருக்கேன் டிபி சத்ரோன்னு சொல்லிட்டு இதில் இருக்குது கீழ்பாக்கில் அங்கே தான் என் வீடு இருந்தது டிபி சத்ரவில வீடு இருந்து பச்சபாசுக்கு ஆப்போசிட் நாங்கள் அப்படி தான் பேசுவோம் அப்படி தான் கிரிக்கெட் விளையாட கிரிக்கெட் கிரௌண்டு ஒரு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை போனா தெரியும் அங்க எப்படி பேசுவோம்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசுவோம்